ஸ்ரீ குருப்பியோ நமக. ஹரி ஓம். எல்லோரும் இன்புற்றிருப்போம், வேறொன்றும் செய்யாய் பராபரமே என்று சொல்லி பதஞ்சலி மாமுனிவரையும் எல்லாம் வல்ல எம்பெருமான் வேங்கடநாதனையும் வணங்கி வழிபட்டு, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் நம்முடைய மனித வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. தீர்க்க முடியாத பல எண்ணற்ற ப்ராப்ளங்கள், அதையெல்லாம் எப்படி தீர்த்து கொள்ள முடியும் என்கிற வகையில இன்னைக்கு அற்புதமான சில பரிகாரங்களை எல்லாம் நாம பார்க்கலாம். மனிதனா பிறந்த நிறைய விபத்துக்கள் வருது, பிரச்சனைகள் வருது, சண்டைகள் வருது. இந்த மாதிரி வருகின்ற பொழுது கார்ல நம்ம தொடர்ந்து போறோம். கார் நடந்து யாருக்காவது கார்ல பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க, டூ வீலர்ல பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு தொடர் விபத்து நடக்குது. அப்ப நாலு எட்டு பன்னெண்டு செவ்வாயோட தொடர்பு வந்தால் வாகனத்துல ஒரு பிரச்சனை வருது. சரி, இப்ப இதை வந்து பப்ளிக் கேட்குறீங்க, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, ஒன்பது முகம் உத்திராட்சத்தை எடுத்து வண்டியினுடைய பொம்பரில் மாட்டுங்க. ஒரு உத்திராட்ச மாலை, ஐம்பத்தி நாலு மாலை உள்ள உத்திராட்சத்தை எடுத்து கார்ல பொம்பரில் அழகா மாட்டி வைங்க. இது கிட்டத்தட்ட விபத்துக்களை தடுக்கும். காருடைய டேஸ் போர்டுக்குள்ளர வேலை வேறு வேளா வேறுன்னு சொல்லுவோம்ல, விழா குச்சி வேறு அப்படின்னு ஒரு வேறு இருக்குங்க. அதோட வெட்டி வேறு சேர்த்து டேஷ்போர்டுக்குள்ள நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக விபத்துக்கள் நடப்பதற்கு உரிய சூழல்கள் இருந்தாலும் ஓட்டுபவரை சுதாரிக்க செய்து நம்மை விபத்திலிருந்து பாதுகாக்க செய்யும். சில மூலிகைகளுக்கு அளவுக்கு அதிகமான சக்தி இருக்குன்னு பதஞ்சலி யோக சூத்திரம் சொல்லுது. சோ அது போல இரண்டாவது, ஒரு மனிதனுக்கு தொடர்ந்து கடன் வந்துகிட்டே இருக்கு. குரு வந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருந்தால் கடன் வரும். கேதுவை குரு பார்த்தால் கடன் வரும். குரு திசையில கேது புத்தி, கேது புத்தியில குரு புத்தி, குரு கேது சேர்ந்து இணைஞ்சிருந்தாலும் கடன் வரும். கேது என்பது கடனை கொடுக்கும். அது இப்படி எல்லாம் நிறைய சொல்லிட்டு போலாம். பட் இதுக்கு ஒரு பரிகாரம் வேணும். அப்ப கார்த்த வீரிய அர்ஜுனர் அப்படின்னு சொல்லி ஒரு தேவர் இருக்கார். அந்த கார்த்த வீரிய அர்ஜுனர் அப்படிங்கிற அந்த கடவுளுடைய எந்திரம் இருக்கு. அந்த எந்திரத்தை எடுத்து நீங்க காருக்குள்ள வச்சுக்கிட்டாலும் சரி, அது உங்களுக்கு விபத்துக்கள் இருந்து தடுக்கப்படும். கார்த்த வீரிய அர்ஜுனருடைய மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நீங்க வந்து எழுதி வைத்துக் கொண்டு உங்களிடத்திலிருந்து நட்பாக அன்பாக உறவாடி அக்கம் பக்கத்துல சந்தோஷமா மகிழ்ச்சிகரமா வாழ்ந்துட்டு நம்ம எந்த விதமான எழுத்துக்களும் இல்லாமல் நம்ம சன்ன சன்னமா நம்ம கிட்ட பேசிய நம்மளுடைய எப்படி சொல்றது நம்மளுடைய வீக்னஸை பயன்படுத்தி அப்படியே சொல்லி இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை வாங்கிடுவாங்க. ஒரு ஃபைன் மார்னிங் அது பேட் மார்னிங் ஆயிடும், கேட்டா பணம் தரமாட்டாங்க. இப்படிப்பட்டவர்களை வரவழைக்கிறதுக்கு இந்த கார்த்த வீரிய அர்ஜுனர் கடன் கொடுத்துட்டு வாங்கிட்டு நெஞ்ச நிமித்துறான். இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணி யாக வேள்வி பண்ணியே செய்யும் பொழுது அடிச்சு உதைச்சு அந்த பணத்தை அவங்கிட்ட இருந்து கொண்டு வந்து காலடியில போடுறதுக்கு வேலையை செய்வார். ஈவிரக்கம் பார்க்காமலே அடிப்பார். ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்கள். அடுத்தாப்புல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பங்காளி உறவுல அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும். பங்காளி உறவுல அது பங்காளி என்பது செவ்வாய். செவ்வாய் என்பது பொறுத்தளவில் நிலம், பூமி, சொத்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. சனி அப்படின்னு சேரும் பொழுது சனினா கா சனினா இரும்பு, செவ்வாய்னா காந்தம். இந்த செவ்வாய் அந்த இரும்பை இழுத்துறோம். இழுத்த உடனே என்ன ஆகும்? பங்காளி உறவுல பிரச்சனை வரும். இந்த மாதிரி ஜாதகத்துல யாருக்காவது இருந்தால் நீங்களே பார்க்கலாம் உங்க ஜாதக நோட்ல செவ்வாய் சனி, செவ்வாயை சனி பார்க்கிறார், செவ்வாய் சனியை பார்க்கிறார். இப்படி இன்னும் பர்டிகுலரா மூணாம் பாவத்துல போயிட்டாலோ இப்படி எல்லாம் இருந்தாலும் இந்த மாதிரி சித்திரவதை வரும். சரி, இதெல்லாம் போக்குறதுக்கு என்ன வழிமுறைகள்? செவ்வாய்னா சொத்து, செவ்வாய்னா சொத்து. இப்போ பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு முள்ள முள்ளால எடுக்கிறதுன்னு பேருங்க. அதாவது பெரும்பாலும் வீட்டுல வந்து காம்பவுண்டை சுத்திலும் கருவேல முள்ளுன்னு சொல்லி ஒரு முள்ளுல செடி ஆட்டம் வச்சு காம்பவுண்ட் ஆட்டம் அடைப்பாங்க. சில பேர்களுக்கு இந்த முள்ளு வேலி காம்பவுண்டு போடுவாங்க. முள்ளு வேலியிலேயே பின்னி பின்னி போடுவாங்க. கருங்கல் என்பது சனி, ஆஹ் கருங்கல் என்பது சனி, அந்த கம்பி என்பது சனி. இப்ப செவ்வாயை விட சனியினுடைய ஆதிக்கத்தை அதிகமாக்கிட்டீங்கன்னா குளிர்ச்சி ஆக்கி விட்டுரும், சாந்தமாக்கி அந்த முள்ளுவேலி கம்பிகள் அது பண்ணிட்டீங்கன்னா வளைந்து போகும்போது கேடு. அப்ப எந்த எந்த தர்மத்தின் அடிப்படையில் ஒரு பிரச்சனை வருதோ அதே தர்மத்தின் அடிப்படையிலே போய் அதை உடைச்சிடலாம். இதுதாங்க பரிகாரம். இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ராகு செவ்வாய் சனி, இந்த ராகு செவ்வாய் சனிக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இயற்கையில அதை வந்து நம்ம மாசுபடுத்தும், நம்மளையும் சிரமப்படுத்தும். அதற்கு சில செடிகள்லாம் இருக்கு. தக்காளி செடி வளர்க்கலாம். சொடக்கு தக்காளின்னு ஒரு தக்காளி இருக்கு. அந்த செடியை வச்சு நாம பேலன்ஸ் பண்ணலாம். நிறைய கேஸ் எல்லாம் வரும், ரொம்ப அதெல்லாம் ஜெயிக்கலாம்.
அதுல சனி என்றாலே நாம எடுத்துக்கொண்டா கசப்புன்னு அர்த்தம். சனினா கசப்பு, செவ்வாய்னா சொத்து. அப்ப இந்த சனியும் செவ்வாயும் சேர்ந்தா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். செவ்வாய்னா வளர்ச்சின்னு சொல்லியிருக்கோம். நல்லா வளர்ச்சி வரும்போது சில பேருக்கு பொறாமை குணத்தை அதிகமா கொடுக்கும். அந்த பொறாமை குணம் வராம நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா சில தூபங்களை நாம போடணும். நல்லா கவனிக்கணும். அந்த தூபங்களை போட்டு வந்தாலே போதும். அந்த என்ன தூபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அகில், அகிலி, துகிலி அப்படின்னு ரெண்டு பொருள் இருக்கு. அந்த ரெண்டு பொருளை தூபம் போட போட காற்று மண்டலத்துல ஒரு கிரகம் நமக்கு வந்து அந்த கதிர்வீச்சு வந்து நம்ம உடம்புல வரும். நம்ம குடியிருக்கிற அறைகள் முழுவதும் பரவும். அப்ப இந்த கெட்ட கிரகங்களின் சேர்க்கைக்கு இந்த தூபத்தை போடும் பொழுது நம்ம பிராண சக்தியில தடுமாற்றம் இல்லாம நம்மளே சாந்தப்படுத்தும். இது ஒரு ரகசியம் ஒண்ணு. அடுத்தாப்புல ஜாதகத்துல லக்னம் என்பது ஒரு செயலை குறிக்கும். ஜாதக கட்டத்துல லக்னம் என்பது ஒரு செயலை குறிக்கும். லக்ன அதிபதி அப்படிங்கிறவர் என்னன்னா செயலை எடுத்துக்கொண்டு செல்பவர். அப்ப செயலை எடுத்துக்கொண்டு செல்பவருக்கும் நாம பார்க்கணும். இப்ப லக்னம் என்பது ஜாதகர். லக்னாதிபதி எங்க இருக்காரோ, எந்த வீட்டில் இருக்கிறாரோ, அது சம்பந்தப்பட்ட உணவு, அது சம்பந்தப்பட்ட உடை, இவைகளை நாம மெயின்டைன் பண்ணா நல்லா இருக்கும். லக்னத்தின் மேல சில கிரகங்கள்லாம் வந்து உட்கார்ந்துருக்கும். அந்த கிரகங்கள்லாம் அந்த அந்த ஜாதகருக்கு, லக்னம் என்கிறது ஜாதகர் தலை, கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா தன்னுடைய எண்ணத்தை அது திணிக்கும். ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துருக்கோம், நாம என்ன பேச, நாம என்ன குணமா இருக்கோ அங்க பேசிக்கிட்டு இருப்போம், அந்த கருத்தை சொல்லுவோம். அதுபோல லக்னத்தில் நின்ற கிரகங்கள், எந்த பாவத்தில் நின்ற கிரகங்கள் அந்த பாவத்தில் வந்து தன்னுடைய எண்ணங்களை கருத்துக்களை திணிக்கும். அப்ப திணிக்கும் பொழுது என்ன செய்யணும்? எந்த வீட்டில் கிரகம் உட்கார்ந்துருக்கோ அந்த வீட்டின் அதிபதி நல்லா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நாம வந்து கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த கிரகங்கள் கொடுக்கிற எண்ணங்களை அவர் அக்செப்ட் பண்றாரா இல்ல நிராகரிக்கிறாரா அப்படிங்கிறது அந்த எந்த பாவமும் அந்த பாவாதிபதி நின்ற வீட்டை வச்சு நாம தீர்மானிச்சுக்கலாம். இப்ப உதாரணத்திற்கு நம்ம வீடுகள்ல லட்சுமி கடாட்சம் கிடைக்கணும். கொஞ்சம் ஜோதிடம் கொஞ்சம் பரிகாரமா அப்படியே நான் கொஞ்சம் நீங்க டிராவல் பண்றேன். இப்ப வீடுகள்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம சுவாமி ரூம்ல வந்து கேதுவை எப்பவுமே சிறுசா தான் வச்சுக்கணும். பெரிய பெரிய பூஜை அறைகள்லாம் வைக்கக்கூடாது. சிறிய பூஜை அறைகளும் இருந்தால், சின்ன ரூம் இருந்தால் அந்த கேது ஆதிக்கம் செலுத்தும். அப்போ உடனே நாம என்ன பண்ணணும்னா எப்பொழுதுமே வடகிழக்கு மூலையில பூஜை அறையை வைக்கக்கூடாது. சின்ன செல்ஃபுகள்ல வச்சுக்கணும். கேதுவுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம ரொம்ப குறைவா கொடுக்கணும். ஈசானி மூலையில ஒரு சின்ன அறையாட்டம் வச்சு அங்க ஒரு பூஜை அறையாட்டம் வச்சிருந்தீங்கன்னா அங்க குருவின் இருக்கிற இடத்துல கேது வந்துடும். அப்ப அந்த பகுதி வளர்ச்சி அடையாமலே போயிடும். அப்ப நம்ம குழந்தைகள் பகுதி ஈசானிய மூலை, அந்த ஈசானிய மூலையில போய் நீங்க தடங்கள் அது மாதிரி வச்சீங்கன்னா பிரச்சனை வரும்.
நிறைய பேர்களுக்கு குலதெய்வம் பேசணும், குலதெய்வம் பேச மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நீங்க சிவகோத்திரமா விஷ்ணு கோத்திரமான்னு பார்க்கலாம். நீங்க எப்பவுமே உங்க ஜாதகத்துல உங்க அப்பா ஜாதகத்திலையும் உங்க ஜாதகத்திலையும் லக்னம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதற்கு ஐந்தாம் வீடு என்பது பூர்வத்தை சொல்லக்கூடியது. ஐந்தாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கு, ஐந்தாம் வீட்டின் அதிபதி எங்க போய் இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ராசிக்குரிய கடவுள்கள் வரும். அது சூரிய கோத்திரமா விஷ்ணு கோத்திரமா அப்படின்னு தெரியும். ஐந்தாம் வீடு, ஐந்தாம் வீட்டின் அதிபதி, ஐந்தாம் வீட்டின் அதிபதி நின்ற வீடு, ஐந்தாம் வீட்டை பார்த்த கிரகங்கள், இவைகளை வைத்து குலதெய்வத்தை சொல்லலாம் சொல்லலாம். அப்ப எதுவுமே தெரியலையா, ஒரே ஒரு விஷயம், உங்க பூஜை அறையில ஒரு மனை பலகையில காலபுருஷத்துக்கு கர்மஸ்தானம் பத்தாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் கர்மஸ்தானம். காலபுருஷத்துக்கு பத்தாம் இடம், உங்க ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடம் எந்த வீடா வருதுன்னு பாருங்க. அந்த வீட்டுக்குரிய கிரகத்துடைய தேவதையை எடுத்துக்கோங்க. நீங்க பூஜையில செவுத்துல கிழக்கு பார்த்து நல்ல மஞ்சள் தடவி அது விபூதி பட்டை போடணும். அதுக்கு பதிலா மஞ்சள்ல சுண்ணாம்பு கலந்து நீங்க வரையலாம். ஒரு சொஸ்திக்கு வரையலாம், அது போல ஒரு சூலாயுதம் வரையலாம். இல்லைன்னா எட்டு இதழ் கொண்ட தாமரையே வரையலாம். எட்டு இதழ் கொண்ட தாமரை வரையலாம். அது மஞ்சள்ல சுண்ணாம்பு கலந்து சொஸ்திக் சின்னத்தை வரையலாம். குறிப்பா யானை படத்தை நீங்க வரையலாம். அதே போல எட்டு இதழ் என்பது மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. சோ அதனால அந்த மாதிரி நீங்க செய்ய செய்ய வெற்றி உண்டாகும். அடுத்தாப்புல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண் திருஷ்டி, செய்வனை கோளாறுகள், இந்த மாதிரி நிறைய வீடுகள்லாம் இருக்கு. அப்ப அந்த கண் திருஷ்டி இருக்கு, செய்வனை கோளாறு இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட காரணமே இல்லாமல் நம்ம ஜாதகத்துல ஒரு பழி, பாவம், அசிங்கம், அவமானம், கஷ்டங்கள் இவைகள் எல்லாம் நமக்கு வரும். அது எப்படி வரும் அப்படின்னா தந்தையினுடைய கர்மா வரும். தனது கர்மான்னு ஒண்ணு இருக்கு. தனது கர்மானா நாம எண்ணத்தால, புத்தியால, சிந்தனையால நாம இந்த பிரிவில தப்பு பண்ணுவோம். ஒரு ஆண் நல்ல ஒரு அழகான பெண்ணை பாக்குற, பெண் ஆண்னா காமம், ஒரு பெண்ணை பாக்குற, பாக்குறவங்க எல்லாம் பார்ப்பாரு. வயதுக்கு தக்கபடி ஒழுக்கமா இருக்க முடியாது. எண்ணங்கள் வாயிலாக அந்த பெண்ணை அடைந்துட்டதாகவும் அவளோடு வாழ்ந்துட்டதாகவும் இவர் மனசுல எண்ணுவார். அது போய் புதுசா ஒரு கர்மாவா பதியும். அதுதான் பன்னெண்டாம் இட கர்மான்னு அர்த்தம். அப்ப இந்த புதன் எங்க இருக்கிறாரோ, நம்ம அப்பாவோட கர்மாவை புதனை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்பாவுடைய சிந்தனைகள் நல்ல விதமா இருக்கா கெட்ட விதமா இருக்கா என்பதை புதனை வச்சு நாம தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கர்மா நீங்க என்ன பண்ண போறீங்கிறது இப்ப இருக்க புதனை வைத்து பார்க்கலாம். உங்க பிள்ளைக்கு எந்த மாதிரி வளர போறான், எப்படி மாதிரி வாழ போறான். இல்ல ஒரு பொண்ணே எடுக்க போறோம், அந்த மாப்பிள்ளையோட ஜாதகத்துல அந்த புதனை வச்சுட்டா அது எந்த கிரகம் பாக்குது, என்ன பண்ணுதோ அவன் இந்த கா இந்த ஜென்மத்துல இந்த சிந்தனையில தான் இருப்பான் அப்படிங்கிறத நம்மளால தெளிவா சொல்ல முடியும். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இதையெல்லாம் சேர்ந்து நாம விதைத்த விதையானது கிரெடிட்ல போய் ஒரு அக்கௌண்ட்ல போய் நிற்கும். நம்ம வளர்ச்சி நல்ல தசாபுத்தி காலத்துல அந்த புதன் உள்ள வந்து என்ன பண்ணுவாரு, ஐயா உன்கிட்ட ஏற்கனவே ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, நீ பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் பண்ணியிருக்கிற, அதனால இந்த கர்மாவை நீ இப்ப அனுபவிக்கிறியா இல்ல தசாபுத்தியில கழிச்சுட்டு போறியான்னு கேட்கிற மாதிரி லக்ன புள்ளி இருக்கிற கிரகத்தோட போய் அது கேட்கும், பேசும். அப்ப லக்ன புள்ளி என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா போன பிரிவுல நம்மளுடைய லைஃப் ஸ்டைலினுடைய கிரேட் இறக்கும் போது எந்த சிந்தனையில இறங்குமோ அதுதான் லக்ன புள்ளி சொல்லும். அதுதான் தசா புத்தியில முதல்ல புத்தி கர்ப்ப செல்லு போக மீதி இருக்கிற ஈர்ப்பு இருக்க பாருங்க, அதுதான் தொடர போகுது, ரீஸ்டார்ட் பண்ண போகுது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு கர்மாவோட ஒரு கண்டினியூட்டி வரும். நம்மளுடைய பிறப்பே கர்ம பிறப்பு தான். அவன் சந்திரனுக்கு ஒண்ணு நாலு ஏழு இந்த மாதிரி பத்துல சனீஸ்வர பகவான் இருந்தால் அது வந்து என்ன செய்ய போகுது அப்படின்னா அது கர்மா ஜாதகம்னே நம்ம எடுத்துக்கொள்ளணும். சந்திரனுக்கு ஒண்ணு நாலு ஏழு பத்துல இருந்தா சொல்லலாம். கேந்திரம் என்பது எதை சொல்லும் அப்படின்னா தாய்வழி கர்மாவை சொல்லும். சந்திரனுக்கு கர்மா இருக்கா, தாய்க்கு கர்மா இருக்கான்னா தாய் கர்மா கிடையாது. பெண்ணுக்கு எப்பவுமே கர்மா கிடையாது, ஆணுக்கு மட்டும்தான் கர்மா உண்டு. அந்த கர்மாவை சூரியன் தான் என்ன பண்ணார், கர்மத்துக்கு அதிகாரி. அவர் படம் பிடிச்சு வச்சிருப்பார், அவர் அவர் வச்சிருப்பார். அவருக்கு எப்படி ரெக்கார்டு போகும் அப்படின்னா ராகு என்கிற ஒரு கிரகம் படம் பிடிச்சு கொண்டுட்டு போய் சனீஸ்வரன் சூரியன் கொடுத்துரும். சூரியன் கொடுத்த உடனே சூரியன் சனீஸ்வரனை கூப்பிட்டு இந்த ஜாதகர் பூமியில பிறக்க போறார், இந்த பேருக்கு போய் இந்த கர்மாவெல்லாம் வசூல் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்வார். அதனாலதான் நம்ம சந்திரனை தேடி சனி பகவான் நெருங்கி வருகிறார். சுத்தி சுத்தி வந்து நம்ம வாழ்க்கைய என்ன பண்ணுவார், கர்மாவா மாத்திடுவார். ஒரே ஒரு விஷயம், எதுக்குமே பரிகாரம் வேண்டியது இல்லை. இந்த பூமியில கரெக்டா இறைவன் என்ன வகுத்து கொடுத்தாரோ, எப்படி எல்லாம் இயற்கையா இருக்குமோ அதன்படி நம்ம நடந்து கொண்டாலே போதும், எந்த பரிகாரம் வேண்டாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா தன்னிலை உணர்தல் என்கிறதா ஆன்மீகம். தன்னை உணர்தல் என்கிற உயரிய நிலைக்கு அழைத்துட்டு போவது ஆன்மீகம். இப்ப கடவுள் ஒரு மனுஷனையும் படைச்சு கர்மாவையும் படைச்சிட்டு அவர் வந்து பூமியிலே இருக்கார், அவர் மேல் உலகத்துல எல்லாம் இல்லை. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், யோகிகள் இவர்கள் வாயிலாக சில விஷயங்களை பூமியில தர்மத்தை விதைக்கிறார். அந்த தர்மத்தை விதைக்கிறார். அப்ப அந்த தர்மத்தின்படி என்ன சொல்றாங்க ஒவ்வொருத்தர், இந்த மாதிரி ரொம்ப சிரமப்படுற, ஆஹ் இது மாதிரி நீ இப்படி கோயிலுக்கு பரிகாரம் பண்ணு, இப்படி போங்கிற. அப்ப தர்ம சாஸ்திரம் என்பது கர்மாவை என்ன பண்ணுவாங்க, கழிச்சுதான் கழிக்க முடியும், உழைச்சுதான் கழிக்க முடியும், அனுபவிச்சுதான் கழிக்க முடியும். இப்ப நீங்க ஜம்ப் பண்ணீங்கன்னா அடுத்த பிரிவுல இதெல்லாம் மிச்சத்தெல்லாம் அள்ளி கொண்டு போய் கொடுக்குறவங்க சூரியன், ராகு, சனி, இந்த மூணு பேர் செஞ்சு விடுவாங்க. அதனால உடலால் அழியக்கூடிய கர்மா, உள்ளத்தால் அழியக்கூடிய கர்மா அது மாதிரி இருக்காரு. இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்ப ஜோதிடர்கள் நம்ம வந்து இதையும் ஒரு விஷயத்த நாம தெளிவா பார்த்து கொள்ளணும். சரி, எல்லாம் சொல்லிக்கிட்டே போறீங்க, கேட்க நல்லா இருக்கு, பட் இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இல்லையா, மீண்டும் நம்ம அங்கதான் வருவோம். அப்ப அதுக்கு என்ன சொல்றாரு, கடுகுலையே வெள்ளை கடுகுன்னு ஒரு கடுகு இருக்கு, மஞ்சள் கடுகுன்னு இருக்கு. இந்த வெண்கடுகு இருக்கிறது, உப்பு இருக்கு, உப்பு, காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை கற்பூரம், கொஞ்சம் மிளகு, இதெல்லாம் ஒரு வெள்ளை துணியில கட்டி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேல நம்ம தலையை ஒன்பது தடவை சுத்தி கொஞ்சம் எண்ணெயை ஊத்தி கண்ணு சிரட்டையில வச்சு எரிச்சோம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? கர்மாவானது பார்வை திருஷ்டியும் கொஞ்சம் குறையும். சரி, இப்படிலாம் இருக்கு, ரொம்ப சந்தோஷம். பெண்கள்லாம் கேட்குறாங்க நிறைய ஆர்வமா, நகை சேரணும், நகையே நிற்க மாட்டேங்குது அப்படின்னா நாம வியாழக்கிழமையே புனர்பூச நட்சத்திரமும் ஒன்னா என்னைக்கு வருதோ, வியாழக்கிழமையும் புனர்பூச நட்சத்திரமும் என்ன ஒன்னைக்கு வருதோ அந்த நாள்ல வந்து அது வளர்பிறையா இருந்துச்சுன்னா அது வளர்பிறையா இருந்துச்சுன்னா அன்னைக்கு நகை வாங்கணும், தொடர்ந்து தங்கம் சேரும் அப்படின்னா நாம இதுல ஏதோ உள்ள கோளாறு பண்ணிருக்கோம். அடுத்தபடியா வந்து ஒரு ஜாதகத்துல கொடுத்த பணத்தை கொடுக்காம ஏமாத்திக்கிட்டே இருக்கான், கொடுத்த பணத்தை திருப்பி தரமாட்டான், நெஞ்ச நிமித்துறான். அப்ப அவனை என்ன செய்யறது அப்படின்னா, கிரகங்கள் காரகத்துவத்துல பூமியில நிறைய வச்சிருக்கு. சூரியனா அவனுடைய காரகத்துவம் ஒரு ஐயாயிரம் இருக்கும். எல்லாமே பஞ்சபூதங்களை சம்சயம் சம்சயமாகி ஒன்றோடு ஒன்று இணைந்து பிணைந்து புதிய ஒன்றை உருவாக்கி பூமி முழுவதும் பரவ விட்டுருக்கு. இதை நாம தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த நிலக்கரி கொஞ்சம் மஞ்சள் துணி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வச்சு தலையை சுத்தி வச்சு எரிச்சுட்டான். பணம் கொடுத்தவன் கொடுத்த பணத்தை தரமாட்டேன்னு சொல்றான் பாருங்க, அவனை நினைச்சு வச்சு நீங்க எரிச்சிங்கன்னா உங்களை நோக்கி அந்த பணம் வரும். எப்படி வரும்? அதாவது முயற்சியும் செய்யணும், பயிற்சியும் செய்யணும். சரியான பயிற்சியோடு கூடிய முயற்சி தான் வெற்றி பெறும். எப்பவுமே சில பொருள்களுக்கு சில லாஜிக் இருக்கு. இதை செஞ்சா வந்துருமா அப்படின்னா அவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, ஆஹ் உடன்பாட்டு சிந்தனையில வராதவங்க. நமக்கு என்ன தேவை, எத்தத்துனா பித்தம் தெளியது. அப்ப நம்ம ஒரு ஜோசியரா இருப்போம், நம்மகிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க வர்றாங்க, அவங்க கூட நம்ம நல்ல விதமா பேசணும். ஆஹ் அப்ப பேசணும். அவனுடைய கஷ்டத்தை வந்த உடனே அதை கொத்தி குளறி நம்ம எடுக்க முடியாது. பட் சில நேரத்துல நம்ம என்ன சொல்லணும், இந்த கண்டம் வரக்கூடிய காலம், ஆயுளுக்கு பிரச்சனை, மரணம் வரப்போற காலத்துல கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா பேசுங்க, வெளிப்படையா பேசுங்க. உயிருக்கு சமமான கண்டம் இருக்கு, பையன் ஜாதகத்திலையும் அப்பாவுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடம் தசா நடக்குது, இன்னும் பெரிய பையனுக்கு நடக்குது, உங்க வீட்டுக்கார மாதிரி இருக்கு. அது மாதிரி ஐம்பத்தி ஒன்பது அறுபது இப்படி வரும்போது கூட்டு ஜாதகம் பார்க்கணும்.
அதெல்லாம் நம்ம நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு கம்பேரிசன் பண்ணி ஸ்டடி பண்ணிட்டு அவங்ககிட்ட மென்மையா இருக்கு, ஐயாவுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது நல்லா இருக்கு, இருந்தாலும் நீங்க கொஞ்சம் பரிகாரங்கள்லாம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இருக்கும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, யாரையாவது பறி கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, அன்னைக்கு நான் வந்து கேட்டேன், நான் இல்லம்மா எப்படிம்மா நான் சொல்றது, நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா என் பிள்ளை ஏதாவது சுதாரிப்பா காப்பாத்திருப்பேனே. வேற இந்த பூமியில வாழணும்னு தான் ஆசைப்படுறான். அப்ப வாழணும்னு நினைக்கிறவனுக்கு ஜோதிடர்கள் தெய்வீகர்கள் கடவுளால் அனுப்பப்பட்ட தூதர். ஒரு பக்கம் தெராசு மாதிரி துளாராசி தெராசு, அங்கே ஒரு பக்கம் கர்மா இருக்கு, ஒரு பக்கம் தெய்வம் இருக்கு. இப்ப துலா ராசிக்காரனை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப எதுவுமே பட்டுப்படாம இருப்பான். அப்ப தெராசு மாதிரி இருக்கு. தெராசு எங்க வச்சிருக்கிறான்? கோர்ட்ல வச்சிருக்கிறான். கோர்ட்ல போட்டிருக்கிற ட்ரெஸ் என்ன? கருப்பு வெள்ளை ட்ரெஸ். கருப்பு கலர் யாரு? சனி பகவான். அப்ப நீதி எங்க இருக்குது? சனீஸ்வரன் இருக்குது. அப்ப ஒரு ஜாதகத்துல சனீஸ்வர பகவானுக்கு வைத்துக்கொண்டு அதை லக்கணமா வைத்துக்கொண்டு நம்ம பலன் பார்க்கணும். இப்படி பல வகையில பலன் பார்க்கலாம். இப்ப ஜாதகத்துல சுக்கிரன் கிரகம் தரக்கூடிய ஒரு தீங்குகள்லாம் இருக்கு. சுக்கிரன் வந்து தீங்கு தருவார். சுக்கிரன் என்ற ஒரு கிரகம் தீங்கு தர்றான்னா அவர் தேர்ந்தெடுத்துக்கிட்ட உயிர் காரகத்துவம் மனைவி. அவர் மனைவி நல்லா இருக்கா, அவர் ஜாதகத்துல கணவன் நல்லா இருக்குன்னா சகோதரி வந்துருவான். சகோதரினால இம்சை வரும். அப்படி இல்லைன்னா மாமியார் வந்துருவார் வந்துருவார். ஏதோ ஒரு வகையில ஒரு கிரகம் பொருள் காரகத்துவத்தையும் கெடுக்கும், உயிர் காரகத்துவத்தையும் ஏதோ ஒரு வகையில கெடுக்கும். அதனால இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சின்ன வெள்ளை பட்டு துணியில நல்ல வாசனையுள்ள பூக்கள் நல்லா அப்படி கிட்ட கொண்டு வந்தாலே கம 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 கமன்னு மணக்கணும். ஆறு வெள்ளை மலர்கள் எல்லாமே நியூமராலஜி கிரகம் எல்லாம் தான் வரும். நீங்க எல்லாத்தையும் அப்படி இது எனக்கு பிடிக்காது ஏதாவது பிடிக்காதுன்னு சொல்லாம ஆறு வெள்ளை மலர்கள்ல ஒரு வெள்ளைப்பட்டு துணியில வச்சுட்டு அதை கட்டிட்டு நீங்க ஓட நீர்ல விட்டீங்கன்னா ஒரு கிரகம், நல்லா கவனிங்க, ஒரு கிரகம் ஒரு ஜாதகருக்கு இந்த கிரக இணைவு இவருக்கு ஒரு உயிர் உயிருக்கு ஒரு துன்பத்தை கொடுக்க போகுது. அப்ப கிரகத்தினுடைய கதிர்வீச்சை டேக் டைவர்ட் பண்ணி அதனுடைய காரகத்துவ பொருள்களோட காரகத்துவ பொருள்களோட ஒன்னா சேர்த்து இங்க புடிச்சு விட்டோம்னா இது இங்கேயே கிரகம் முண்டிக்கிட்டு கிடக்கும், இது இங்கேயே முண்டிக்கிட்டு கிடக்கும், இவரு கொஞ்சம் ரிலீஸ் ஆவார். இது சாத்தியமா? அறிவுபூர்வமா சாத்தியமா? சாத்தியம்தான். ஆஹ் இப்ப ஒருத்தருக்கு குருவும் செவ்வாய், செவ்வாயை குரு பார்க்கிறார். பையனுக்கு விபத்து நடந்துகிட்டே இருக்கு, பையனுக்கு விபத்து நடந்துகிட்டே இருக்கு. குருனா குழந்தைகள், குருனா குழந்தை, குரு காரகத்துவம் உள்ள பொருள் என்ன பண்ற, சந்தன கட்டை எடுத்துக்கலாம், விரலி மஞ்சளை எடுத்துக்கலாம், அவருக்கு சுண்டல் கடலை எடுத்துக்கலாம், இது மூணு பொருள் எடுத்துக்கலாம். குரு காரகத்துவம் அது. நகையும் எடுத்துக்கலாம். அப்படின்னா வசதி உள்ள என்ன செய்வாங்க? அப்ப இந்த மூணையும் எடுத்துக்கிட்டு இந்த செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் பார்க்கும்போது தன்னுடைய நாலு ஏழு எட்டு என்கிற டெபாசிட்டோடு பார்ப்பார். எட்டு என்கிற விபத்தை கொடுப்பார், ஏழு என்கிற கம்யூனிகேஷன் திருமண உறவை கொடுப்பார். அப்ப செவ்வாய்னா காமத்தினுடைய உச்சத்தை தொடுவார், அப்ப குருவை தொடுவார். இப்ப இங்க பாவமே வேண்டாம், கிரகம் கிரகம் பாக்குது, சிரமம் வர்றான், பையன் ஸ்ட்ரகிள் பண்றான், போராடுறான். செவ்வாய்க்குரிய தானியத்தை எடுத்துக்கலாம், தா செவ்வாய்க்குரிய தானியம் எடுத்துக்கலாம், அதுக்குரிய தனிமங்கள். இது குருவுக்குரிய ஒரு லோகம் எடுத்துக்கலாம், செவ்வாய்க்குரிய லோகம் எடுத்துக்கலாம். இப்ப இப்ப ஒரு ஒரு நாய் கடிக்க வருதுன்னா ஒரு எலும்பு துண்டை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தப்பா யாரும் எடுத்துறாங்க. ஒரு ஒரு நாய் வருது, கடிக்க வருது, ஒரு பிஸ்கட் போட்டீங்கன்னா பார்க்கும். ஆமா, அன்பா நீங்க கதிர்வீச்சுக்களை செலுத்துனீங்கன்னா என்ன ஆகும்? ஃப்ரீக்வன்சில அப்படியே குருன்னு நிற்கும். அதே மாதிரி கிரகங்கள் கதிர்வீச்சுக்களை உங்க உடம்புல கெமிஸ்ட்ரியா இருக்குது, உங்க உடம்புல வந்து சேரணும், சேர விடாம டைவர்ட் பண்ணி இந்த இதுகளை ஒன்னா இணைச்சு ஒண்ணு முடிச்சு போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, கையில வச்சுக்கிட்டீங்கன்னா அது ரெடியா அங்கதான் போகும். கையில பையோட வச்சுக்கிட்டோம்னா, ஒரு பையனுக்கு இந்த பிரச்சனை வருது, அவன் பையில ஹேண்ட்பேக்ல இதை வச்சுக்கிட்டான்னா, போற இடத்துல ஆபீஸ்ல வேலை பார்க்குற இடத்துல படிக்கிற இடத்துல உட்காந்தானா பேக்கில் வச்சாச்சா இவனுடைய இம்சை எல்லாம் அங்க போய்கிட்டே இருக்கும். அப்புறம் அதை எடுத்து போட்டுடலாம். இப்ப உதாரணத்திற்கு எதுவுமே ஒருத்தன் வந்து ரொம்ப இம்சை கொடுக்குறான், அந்த இடத்த காலி பண்ண சொல்றான் அப்படின்னு என்ன செய்யணும்? அப்ப யோசிச்சு பார்க்கணும். சரி, கருங்கல் ஒண்ணு எடுக்கணும், செங்கல் ஒண்ணு எடுக்கணும், ஒரு தர்ப்ப கயிறுல போட்டு கட்டி ஈசானி மூலையில வச்சாச்சுன்னா அந்த இடத்துக்கு வரமாட்டான். ஏன்? கிரகம் அங்க போய் முட்டுது, கிரகம் அங்க போய் முட்டுது. ஒருத்தருக்கு நான் ஏற்கனவே பல இடத்துல சொன்னேன், என்னுடைய சரக்கு எல்லாம் என்னுடைய சொந்தது கிடையாது, நான் படித்தவை காதில் கேட்டவை, அது ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துக்கு கொடுக்குறேன், அவ்வளவுதான். சோ அதனால எல்லாருமே வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல, எல்லாரும் ஏதோ ஒரு குருமார்கள் இடத்துல படித்ததில் பிடித்தது, கண்டதில் கேட்டது, கேட்டதில் தெரிந்தது, தெளிந்தது, அறிந்ததை கொஞ்சம் விலக்கி சொல்லக்கூடிய ஒரு அறிவை இறைவன் தந்தான். சொல்லக்கூடிய ஸ்டைல் மாத்திரம்தான் என்னுடைய ஒழிய இங்கே எதுவுமே கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, குருவுக்கும் சனிக்கும் பிரச்சனை வருது. குருவுக்குரிய ஒரு கடலை, இனிப்பு கடலை, குரு பேசிக்கா இனிப்பா இருப்பார், அது ரெண்டாம் இடத்தோட சம்பந்தம் வருது அப்படின்னா ரெண்டாம் இடம் வாய், ரெண்டாம் இடம் வாய். அப்ப ஒரு கடலை, அந்த கடலை உருண்டையை வாங்கி வச்சுக்கிட்டு சனி அவரை பாக்குறார், சனி அவரை பாக்குறார், படிப்புல தடங்கள் வருது, இல்ல குடும்பத்துல சண்டை வருது. இந்த எந்த டிகிரி வாங்கியிருக்கார் குரு, எந்த டிகிரி வாங்கியிருக்கார்? பதிமூணு டிகிரியா, பதிமூணு கடலை. சனி பாக்குறார், அவர் பாக்குறார், அவர் ஒரு இருபத்தி ஒன்பது டிகிரில இருந்து பாக்குறார், இருபத்தி ஒன்பது எல்லூர் ரெண்டு, இந்த ரெண்டையும் வாங்கி ஒன்னா சேர்த்து விட்டாச்சுன்னா இவங்க ரெண்டு கிச்சு பச்சா கிச்சு பச்சா கிச்சு பச்சான்னு இங்கேயே கிடப்பாங்க, நம்மளையே தொந்தரவு பண்ண மாட்டான். ஒரு தாய் சொல்லி முடிக்க போற, ஒரு தாய் குழந்தைய வச்சிருக்கிறா, ஒரு தாய் நாலாம் இடம் அஞ்சாம் இடத்தை கை இடுப்புல வச்சிருக்கிறா. அந்த குழந்தை நாலாம் இடத்தையே பிடிச்சுக்கிட்டே இருக்கு. அஞ்சு என்பது நாளோடு ஐக்கியம் ஆயிடுது. ஆனா தாய்க்கு ஒரு வேலை, ஆறாம் இடம் ஒரு வேலை இருக்கு, ஒரு பணி இருக்கு. அப்ப அவ செய்யணும்னா என்ன பண்ணுவா? இந்த குழந்தைக்கு பிடித்தமான வேடிக்கையான ஒரு பொருளை கொடுத்துட்டு அடுப்புக்கடையில வேலை வைப்பா, துணி துவைப்பா, வீடு வாசலை பெருக்குவா, வெளியில உள்ளது பண்ணுவா. அப்ப இந்த குழந்தை என்ன பண்ணும், இதோட மோகத்தோட இணைஞ்சு புதுசா இருக்க விஷயத்த பார்த்துக்கிட்டு தட்டிக்கிட்டு கொண்டுகிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கும். அப்ப தாயிடம் இருந்து அந்த குழந்தை விலகி நிற்கிறது. நல்லா கவனிக்கணும். தாயிடமிருந்து அந்த குழந்தை விலகி நிற்கிறது. அதற்கு தாய் எடுத்துக்கொள்கிற சூப்பர் டெக்னிக் என்ன? குழந்தைக்கு போக்கு காட்டுதல்னு பேர், வேடிக்கை காட்டுதல்ங்கிற பேர்ல செஞ்சுட்டு தாய் தன் கடமையை எப்படி செய்யறாரோ, நாலு ஆறை தொடர்பு கொள்ளும் பொழுது அஞ்சு என்கிற ஒரு இயற்கையானதை அப்ப குழந்தைக்கு வேடிக்கையான ஒரு வினோதத்தை நாம கொடுக்கிறோம். அதை மாற்றத்தை டைவர்ட் பண்றோம். இது போல்தான் கிரகம் நம்மளை வந்து அடிக்குது. இது போல்தான் நாம வந்து ஒரு கிரகம் பல பலமா இருக்கு, நாம பலகீனமா ஆக்குது. அதற்காக கோயிலை உருவாக்குனாங்க. இந்த இடத்துக்கு போனா இந்த கிரகமானது தன் தன்மையை இழக்குது. கிரகத்துக்கும் கருணை இருக்கு, கிரகத்துக்கு காதல் இருக்கு, கிரகத்துக்கு அன்பு இருக்கு, கிரகத்துக்கு எல்லாமே கொடுக்கிற குணம் இருக்கு. கிரகம்னா கெடுக்க. செவ்வாய் இல்லை என்றால் மங்களகாரன் கிடையாது. தலைமையை மேசத்துல முதல்ல மங்களகாரனை தான் வச்சிருக்கான். அப்ப மங்களகாரகனான சூரியனோடு செவ்வாய் இருந்தார்னா அவன் கல்யாணத்துல என்ன ஆகும் அப்படின்னா பிரச்சனை வரும், சண்டை வரும், ப்ராப்ளம் வரும். இப்படி ஒன்றோடு ஒன்றை இணைத்து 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 நாம் பலன்களை எடுக்கிறோம். வாழ்க்கையில பரிகாரங்கள் இப்படித்தான் எடுக்கிறோம். பரிகாரம் கிரகங்களுக்குள் பரிகாரம் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.